ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா என் முகத்தை பார்க்கும்போது? நேற்றுக்கு லைவில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் மேலே ஏன் குங்குமம் வைக்க மாட்டேங்கிறீங்க, பூலாம் அங்கே கிடையாதுன்னு. இது வந்து தமிழ்நாட்டிலேருந்து பாப்பாக்காக வேண்டி நான் வாங்கிட்டு வந்தது. சரி இன்னும் கொஞ்சம் வச்சு உங்ககிட்ட காட்டலாமேன்னா, ஆனால் 5 நிமிஷம் கழித்து அதை நானே எடுத்துருவேன். இப்படியே நான் வெளில போக மாட்டேன், எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கும், அதனால் போக மாட்டேன். சரி உங்களுக்காக வேண்டி நேற்றுக்கு ஒரு 4-5 சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து நம்ம கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால இன்றைக்கி இப்படி ஒரு கெட்டப்பில். ஆனால் பஜாருக்குலாம் இப்படிலாம் நான் போகலை. இங்கே வீட்டில் இப்போ சமையல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலை கை மூஞ்சி கழுவிட்டு சும்மா பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பூச்செடி வச்சு பூலாம் வளர்த்து, எனக்கும் பூ பைத்தியம் தான், என்ன செய்ய, என் ஹஸ்பண்டுக்காண்டி எல்லாத்தையும் மறந்து இருக்க வேண்டிய நிலமை. நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் ஏன் உங்கள் ஹஸ்பண்ட் வரல அப்படின்னு. அவங்க நான் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் கொடுத்துருந்துப்பேன் என் ஹஸ்பண்ட் ஏன் வரலன்னு. அவங்க வந்து ஒத்தைக்கு ஒரு பையன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டில், அவங்க தான் எல்லாமே பார்க்கணும். நாங்கள் எப்பேற்பட்ட ஒரு வீட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அவங்க இப்போ இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா, நான் வந்து இந்த டைம் என்ன சொல்லியிருக்கேன்னா, வீடு வந்து நான் வந்து ரெடி பண்ண வேண்டாம், கவர்மெண்ட்லேருந்து வீடு வந்துச்சுன்னா நம்ம கஷ்டப்பட்டு எப்படினாலும் சரி 2 பேரும் சமாளித்து வீடை கட்டலாம். அப்படி இல்லைன்னா இப்போ இருக்கிற வீட்டை தான் நாங்கள் சரி பண்ணணும். நானே ஹஸ்பண்டும் பேசியிருக்கோம். கதவு போட்டாமே அதுக்கு 7000 8000 கேட்குறாங்க. மேலே உள்ள ஆஸ்பரசிட்டு எங்களுக்கு மட்டும் போட முடியாது, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் போடணும். அப்போ இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்லேருந்து போகும்போது அவங்களுடைய கூலியை தவிர்த்து நமக்கு ஆஸ்பரசிட்டு வாங்குறது, அப்புறம் வண்டியில் கொண்டுட்டு வர்றது எல்லாமே நமக்கு அதிகமாக அமௌண்ட் கேட்குறாங்க. 35,000க்கு மேலே கேட்குறாங்க. அது வந்து அவர் ஒரு ஆள் தான் சம்பாரித்து கொடுக்கணும். அவங்க அங்கே இருந்தால் தான் எனக்கு சிட்டைக்கு இல்லை யார்ட்டையாச்சும் வட்டிக்கு வாங்கி கொடுப்பாங்க, அப்புறம் அவங்களே அதை அடைப்பாங்க. இப்போதைக்கு அவங்க வரமாட்டாங்க. ஜனவரி இல்லைன்னா மார்ச் மாதம் வரதா இருக்குது, அப்படின்னா அதுக்கு இடையில நாங்கள் போகிறதா இருக்குது. எதுவாக இருந்தாலுமே நான் உங்களுக்கு தகவல் சொல்வேன். ஏற்கனவே நான் வண்டி விடுற ரூம் வந்து இப்போ பேஞ்ச மழையில் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள்கிட்ட நான் காட்டியிருந்துப்பேன். அது ஒரு பக்கம் விழுந்து பைப்பை வந்து மூடிடுச்சு. நமக்கு பைப்பு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தண்ணிக்கு. அதனால் இன்றைக்கி நான் அதை கொஞ்சம் உடச்சி எடுத்தேன். அதையுமே நான் உங்ககிட்ட காட்டுறேன். இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கிறனால தான் அவங்க வரமாட்டேங்கிறாங்க. மற்றபடி வரவே கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. இருந்தாலும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஏன் சிஸ்டர் அண்ணனுக்கு எல்லாருமே அவங்கவுங்க ஹஸ்பண்டோடலாம் நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் போடலை அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கான ரீசன் இதுதான். தமிழ்நாட்டில் இருக்கும்போதே நான் வந்து யூடியூப்பை வந்து ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்டோட ஒரே ஒரு வீடியோ மட்டும் போட்டிருப்பேன். அதுவுமே வியூஸ் போகலன்னொடனே அதை நான் டிலீட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். நானுமே ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம், எது நடந்தாலும் உங்ககிட்ட தெரிய வைக்காமல் கிடையாது. இப்போ தான் என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் லைக் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வாங்க போகலாம். பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், நம்ம வண்டி விற்கிற இடம் இதுதான். ஆல்ரெடி இதை நான் வந்து ஏற்கனவே உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டியிருந்திருப்பேன். இதை வந்து உடச்சி வெறும் கம்பு மட்டும் கிடச்சதுனால இதை நான் சரி பண்ணிட்டேன். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், நம்ம மாமனார் வீட்டு ஃபேமிலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வீடு வரைக்கும் தெரியும். இன்றைக்கி வந்து இதை தான் உடச்சி நான் க்ளீன் பண்ணேன். அதோட வீடியோ முடிஞ்சால் நாளைக்கு போட்டு விட்றேன். இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே நான் அதை ஜாயிண்ட் பண்ணல, ஏன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அதனால் வேண்டாம். இது இந்த அளவுக்கு போட்டிருக்கிறேன்னா இந்த சாக்கை கண்டா கிழிச்சி தச்சு இதில் போடுற மாதிரி பண்ணலான்னு நினச்சிருக்கிறேன். ஆனால் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கே ஒரு ஐடியா தோணலை. பார்க்கலாம், இன்றைக்கி பண்ணால் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு இதோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி இந்த மாதிரி தான் இருக்குது. பைப்பு மேலே இப்படி மொத்தமாக போட்டு அமுக்கிருச்சு. அப்புறம் மண்வெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு எடுத்து இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணியிருக்கிறேன். வாசலும் ஒன்று போல் இருந்த மாதிரி, மூடி வச்சதும் ஒன்று போல் இருந்த மாதிரி இருக்குது. சரி, இதை நாளைக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்றைக்கி விடியற்காலம் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். எப்போதுமே நான் வீடியோ எடுக்கிறதுக்கு உன்னை காட்டுறேன் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்கிட மாட்டா. இன்றைக்கி அவளுக்கே தெரியாமல் எடுத்தேன். ஆனாலும் வாய் உளறிடுச்சு. பாப்பா அந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே சூப்பராக விளக்குவா. ஆனால் கறி பாத்திரம் ஒன்றும் நான் விளக்கிட மாட்டேன். ஆனால் இன்றைக்கி அதையுமே அவளே நான் விளக்குறாமா அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி விளக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் நான். இன்றைக்கி காலையில் பாத்திரம் எல்லாமே விளக்கி முடிச்சுக்க முடியும். அங்கே வீடை கொஞ்சம் உடச்சி நாங்கள் க்ளீன் பண்ணோம் பார்த்தீங்களா. அப்போ சொல்ல அவள் கையில் ஏதோ குச்சி என்னமோ குத்திருச்சுன்னு நினைக்கிறேன் எடுத்து போடும்போது. அதனால் கையில் ஒரு சின்ன இது மாதிரி ஆயிடுச்சு, ஒரு காயம் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கே என்கிட்ட என்ன சொன்னானா, எம்மா ஒரு 2 நாள் மட்டும் நீ பாத்திரம் விளக்கு, அதுக்கப்புறம் நான் விளக்குறேன் அப்படின்னா. உண்மைக்குமே சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ் உண்மைக்குமேவும். அதனால தான் அதை நான் அந்த வீடியோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லாம் போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து பிரியாணி செய்கிறதுக்காக வேண்டிதான். அந்த நம்ம வீடை வந்து உடச்சதுலேயே எனக்கு கொஞ்சம் விறகு கிடச்சிச்சு. ஆனாலுமே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு விறகை காய வச்சு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைக்கணும்னு எனக்கு போதும் போதும்னு ஆகிட்டு. என் ஹஸ்பண்டுமே எப்போதுமே கொஞ்சம் நேரமாக காசு போட்டு வர்றவர். இந்த டைம் கொஞ்சம் லேட்டாக தான் காசு போட்டு விட்டாங்களா. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அடுப்பு ஒரு வழியாக எரிய வச்சுட்டு அடுப்பில் வந்து எண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டால்ட்டா நெய் வந்து பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கு பிடிக்காது, டால்ட்டா வந்து பெரிய பாப்பாவுக்கு பிடிக்கும். அதனால் ரெண்டையுமே கொஞ்சம் நிறைய இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். சேர்த்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அது கூட நம்ம மசாலா சேர்ப்போம் பார்த்திங்களா, அதாவது கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, இந்த மாதிரி பட்டை எல்லாமே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு அது பொரிஞ்சதுக்கு பிறகு அந்த எடுத்து வச்ச மசாலா எல்லாமே போட்டுக்கிட்டேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் வெங்காயத்தையும் நான் ஒரு 4-5 7-8 பல்லாரி வெங்காயம் கிட்டே வெட்டி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி சமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசி, அதனால் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் பச்சை மிளகா போட்டு அதையுமே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதை வதக்குனதுக்கு பிறகு தான் நான் வந்து வெங்காயத்தை சேர்த்தேன். நான் என்னுடைய மெத்தடில் தான் நான் வந்து பிரியாணி செஞ்சுருக்கிறேனேவோ. ஆனால் போன ஒரு டைம் செய்யும்போது உண்மைக்குமே பிரியாணி வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த டைமு அம்மா அப்பா எல்லாருமே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குனாங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டுக்கிட்டேன். இந்த பக்கத்தில் சின்ன பாப்பாவுக்கு வேறு கையில் வேறு இதாக இருந்தனால மாமியார் அவளை கூப்பிட்டு வச்சு கொண்டாட அவனை மருந்து போட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, அதனால் பாப்பா அங்கே போயிட்டா. வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு அது கூட தக்காளி பழம் ஒரு 6 கிட்ட தக்காளி பழம் சேர்த்துருந்தேன். அதையுமே ஃபுல்லாக வதங்கவில்லை, கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஓரளவு வதங்கின பிறகு மார்க்கெட்டில் இன்றைக்கி புதினா கேட்டதுக்கு சின்னோண்டு கெட்டு 25 ரூபா. நாங்கள் இங்கே ஒருத்தங்க வீட்டில் பறிப்பானா, அதனால் நான் வேண்டான்ட்டு வந்துட்டேன்.
இங்கே வீட்டில் வந்ததுக்கப்புறமேட்டு தான் தெரியும், இப்போ பெஞ்ச மழையில் வந்து எல்லாமே அழுகிருச்சு அப்படின்னாங்க. சரி இருக்கட்டும் அப்படி சொல்லி விட்டுட்டேன் நான். அதனால் இன்றைக்கி நான் வந்து எலுமிச்சம்பழமும் தயிரும் மட்டும் சேர்த்துருக்கிறேன். மற்றபடி கொஞ்சோண்டு மல்லி செடி இருந்துச்சு, அதை மட்டும் சேர்த்துருக்குறேன். மற்றபடி இன்றைக்கி புதினா வந்து சேர்க்கலை. இதுலேயே நான் மல்லி செடி, அதாவது பாப்பா இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்தா பார்த்தீங்களா, அதை சேர்க்கும்போது அது கூடயே நான் வந்து மல்லி செடியும் சேர்த்தனால உங்ககிட்டயே என்னால் அதை வந்து ஷேர் பண்ண முடியல. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் அந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கிக்கிடட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து தம் போடுறதுக்கு என்ன தான் நமக்கு அனல் இருந்தாலுமே சாணியோட எருது இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் எரிச்சிட்டு அதை எடுத்து அனல் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் என்கிட்ட அது இல்லை, காலி ஆயிடுச்சு. இனிமேல் தான் விலைக்கு காசுக்கு வாங்கணும். அதுக்கப்புறமேட்டி நம்ம அந்த மாதிரி தம் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தயிர் ஊற்றி அதையுமே கொஞ்சம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமேட்டு லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் பொடியுமே சேர்த்து நல்லா வதங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கிறேன் நான். இப்போ எல்லாமே ஒரு வழியாக நல்லா வெந்து நல்லா வதங்கி அதுக்கு பிறகு பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. நான் வந்து கறி வந்து இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தேன். அரிசி வந்து 1 கிலோ கூட கொஞ்சம் எடுத்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அமௌண்ட் அவ்வளோவா இல்லை கையில், அதனால தான். இருந்தாலுமே மசாலா வந்து இங்கே ஒடிசாலையா இல்லை தமிழ்நாட்டிலையும் இருக்காங்கிறது எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மசாலா வந்து எப்போமெல்லாம் வதக்குறோமோ நம்ம மஞ்சள் சேர்த்துருந்தாலுமே அதில் கொஞ்சம் சேர்க்கணும்பாங்க. அதனால் நான் அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு அதையுமே நல்லா கொஞ்சம் வதக்குனதுக்கு பிறகு கறியுமே அலசி எடுத்து அதுலேயுமே எப்போதுமே போல் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்து நல்லா விறகி வச்சுருந்துருப்பேனா, அதையுமே அது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கி வச்சிட்டேன். மூடி வச்சு மூடி வச்சு எடுத்து எடுத்து நல்லா வதங்கினேன். வதக்குனதுக்கப்புறம் அந்த கறியில் எப்போதுமே நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா சுருளை வதக்கும் போது அதில் கொஞ்சம் கெட்ட தண்ணி வரும். அதுவுமே நல்லா வத்திருச்சு அப்படின்னா கறி குழம்பா இருக்கட்டும் இல்லை பிரியாணியாக இருக்கட்டும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இல்லைங்களா. அதனால் அந்த அளவுக்கு நல்லா வதங்க வச்சுட்டு அப்புறம் அடுப்பில் கொஞ்சம் அனல் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு மூடி வச்சு மூடி வச்சு வதக்கி எடுத்தேன். அப்புறம் பாப்பா 2 பேருமே போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னா பாப்பா 2 பேருமே போய் குளிச்சுட்டு வந்தாங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். கீழே கொஞ்சம் இதாக வச்சுருவோம். மாமியார் கூப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் பேசிட்டு வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் தீ போட்டுக்கிட்டு இருக்கிறேன்னா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு சிக்கன் மசாலா ஒன்றும் 5 ரூபா கரம் மசாலா ஒன்றும் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி பிரியாணி கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறதுனால 5 ரூபா சிக்கன் மசாலாவை ஃபுல்லுமே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து மசாலா அப்புறம் எண்ணெய் அந்த கறி எல்லாமே கொஞ்சம் தனித்தனியாக பிரிஞ்சதுக்கு அப்புறமேட்டி அரிசியை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே நல்லா வதந்துருச்சு. இன்றைக்கி நான் வந்து 1 கிலோ அரிசி எடுத்திருந்தேன்னா அதை லைட்டாக தண்ணியில் வந்து இப்படி நல்லா கழுவி விடாமல் ஓரளவு இப்படி அலசி விட்டுட்டு அதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இங்கேயுமே பார்த்திங்கன்னா எண்ணெய் தனியாக தண்ணி தனியாக நல்லா பிரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து தண்ணியை ஊற்றி தண்ணி கொதித்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு தான் நம்ம அரிசி போடணும்னு வச்சுருந்தாங்களா. தண்ணியுமே ஊற்றி ஓரளவு இப்போ தான் கொதி வருது. இன்னும் நல்லா இந்த மாதிரி கொதிஞ்சதுக்கு பிறகு தான் நான் வந்து அரிசி போட போகிறேன். அன்னைக்கு பண்ண பிரியாணி வந்து 1/2 கிலோ அரிசிங்களா, அதனால் இன்னொரு சின்ன பாத்திரத்தில் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து 1 கிலோ அரிசிங்களா, அதனால் இந்த மாதிரி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமேட்டி அடுப்பில் உள்ளது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு தம் போட ஆரம்பிச்சிட்டேன்.
லாஸ்ட்டாக இலைய வச்சு அதுக்கு மேலே ஒரு மூடியை வச்சு அதுக்கு மேலே தான் தம் போட போகிறேன். இப்போ தம்மே போட்டாச்சு. இதுக்கு சைண்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உருளைக்கிழங்கு பொரிச்சேன், அதையுமே எடுத்துக்கிருக்கேன். நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நான் வந்து தம் போடுறது வந்து இந்த மாதிரி தான் போடுவேன். இப்போ தம் எல்லாமே போட்டதுக்கு அப்புறமாட்டி தண்ணி எல்லாமே வாழை இலையும் உள்ளே வைக்கிறேன் அப்படின்னா தம் கொஞ்சம் நல்லா எடுக்கும், அதனால் உள்ளே வச்சுருந்தேன். இப்போ எடுத்து பார்க்கும்போது வாழை இலை எல்லாமே சுருங்கிருக்குமா, அந்த தண்ணி எல்லாமே எடுத்துருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நான் தம் போடுவேன். ஒரு வழியாக பிரியாணி உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் அன்றைக்கி விட இன்றைக்கி இன்னும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா அப்பா எல்லாருக்குமே எடுத்து கொடுத்துட்டு நாங்களுமே சாப்பிட உக்காந்துட்டோம். இது வந்து பெரிய பாப்பாவுக்கு, இது வந்து எனக்கும் சின்ன பாப்பாவுக்கும் தயிர் வெங்காயம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. சாப்பாடு வச்ச உடனே மிட்டுக்கு சரியாவில் வயிறு பசி சாப்பிட வந்துருச்சு. அப்புறம் எங்களுக்கு தயிர் வெங்காயம் உருளைக்கிழங்கு கூட்டு எல்லாமே வச்சு நாங்கள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். எங்களுக்கு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் போணுச்சு. உங்களுக்கு எல்லாருமே எப்படி போணுச்சு சொல்லி மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு கையில் அடிப்பட்டதுனால அவள் ஸ்பூனை வச்சு சாப்பிட்றா. நான் ஊட்டவான்னு கேட்டதுக்கு வேண்டான்ட்டா. அப்புறம் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் பெரிய பாப்பா சாப்பிட உட்காந்துருந்தா. இந்த டயத்தில் மாமனார் வந்து ஒரு வார்த்தை பேசிட்டாங்க, அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தேன். இல்லைன்னா பாப்பா பேசுகிறது ஒரிஜினலாக கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பாப்பாவுமே சாப்பாடு சூப்பராக இருக்குமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரியாணினா போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு வந்து உயிர். பாப்பா எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு லைவில் பார்க்கலாம். பாய்.